அவரை போலவே நானும் ஒரு இருநூறு ரூபாய் ஊப்பி தான் ஆனால் இதுவரையில் எந்த இருநூறு ரூபாயும் வந்ததில்லை முதல்வர் அவர்களும் இந்த நூலுக்கன்று பிரத்யேகமாக எழுதி கொடுத்த அந்த சிறப்பு கட்டுரையில் சொன்னதை போல இந்தியாவுக்கே இன்று வழிகாட்டுகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது வழிகாட்டும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது இந்தியா கூட்டணியுடைய அடித்தளத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து அவர் ஒரே மாதிரியாக எந்த மாற்றமும் இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய அஜெண்டா என்பது இந்தியாவில் ஒரே அரசாங்கம் தான் இருக்க வேண்டும் குறிப்பாக மொழிவாரி மாநிலங்களே இருக்கக்கூடாது சின்ன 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 பகுதிகளாக பிரித்து ஆர் என் ரவி மாதிரி ஏஜென்ட்களை போட்டு ஆட்சி செய்யணும் இந்த நாட்டில் நாம் நிரந்தர சிறுபான்மையராக மாறுவதற்கான எல்லா அபாயமும் இருக்கிறது மிக முக்கியமான ஒரு தருணத்தில் இந்த புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம் ஆலூஷா நவாஸ் அவர் பேசும்போது சொன்ன அந்த ஊர் புள்ளியிலிருந்து அதை நாம் தொடங்கலாம் ஒரு கருத்து போரை நாம் நடத்தி கொண்டே இருக்க வேண்டியிருக்கிறது சரியாக சொல்லப்போனால் இரண்டாயிரம் ஆண்டு காலமாக அந்த கருத்துப்போரை தமிழ்நாடு ஆரியத்துக்கு எதிராக நடத்தி தான் இருக்கிறது இன்னைக்கு கூட சலைக்க முடியல அவரை போலவே நானும் ஒரு இருநூறு ரூபாய் ஊப்பி தான் ஆனால் இதுவரையில் எந்த இருநூறு ரூபாயும் வந்ததில்லை திமுக சோம்புதான் களத்திலே இருக்கக்கூடிய எண்ணற்ற கள போராளிகள் அவர்கள் திராவிட இயக்கத்தின் பின்னணியிலிருந்து வந்தாலும் இடதுசாரி இயக்கத்தின் பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் மாற்று அரசியல் இயக்கங்களின் பின்னணியிலிருந்து வந்திருந்தாலும் கடந்த நான்கைந்து ஆண்டு காலமாக அவர்கள் அத்தனை பேருமே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒரு கல செயல்பாட்டாளர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்கிற உண்மையை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் கட்சியில் இல்லை கட்சியை விமர்சித்தவர்கள் கூட இருக்கிறாங்க ஆனால் இன்னைக்கு ஏன் திமுகவினுடைய ஒரு செயல்பாட்டை அவர்களும் ஏற்றுக்கொண்டு செயல்படுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கே ஜனநாயகத்தை மீட்பதற்கான வழிமுறையை ஒரு வியூகத்தை எடுத்து சொன்ன பெருமை நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு உண்டு இது நான் மிக இல்லை அதாவது வந்து ஒரு மாநிலத்தின் நலனை அந்த மாநிலத்தின் முதல்வர் அல்லது திமுகவினுடைய தலைவர் என்றால் அந்த கட்சியின் அந்த மாநிலத்தின் நலனை பேசினால் கூட போதும் யாரும் எந்த குறையும் சொல்ல மாட்டாங்க ஆனால் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அரசியல் திசை வழியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தலைவராகவும் அவர் இருக்கிறார் என்பது மிக முக்கியமானது இதை நான் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலிருந்தும் வந்த செய்திகள் கண்ட செய்திகள் நான் காதில் கேட்ட செய்திகள் இருந்து உறுதியாக சொல்கிறேன் முதல்வர் அவர்களும் இந்த என்று பிரத்யேகமாக எழுதி கொடுத்த அந்த சிறப்பு கட்டுரையில் சொன்னதை போல இந்தியாவுக்கே இன்று வழிகாட்டுகிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது வழிகாட்டும் கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது இந்தியா கூட்டணியுடைய அடித்தளத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருந்து அவர் ஒரே மாதிரியாக எந்த மாற்றமும் இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறார் இதை நாங்களும் இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து டிவியில பேசிக்கிட்டே தான் இருக்கிறோம் காங்கிரசும் இடதுசாரிகளும் மாநில கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பாஜகவின் பாசிசத்துக்கு எதிராக ஒரே அணியில் தான் இருக்க வேண்டும் என்கிற கருத்தில் எந்த மாற்றமும் முதல்வருடைய பேச்சில் என்றைக்குமே ஒரு தடுமாற்றம் இருந்ததே கிடையாது எத்தனையோ முதல்வர்கள் வந்து வாங்க நாமெல்லாம் சேர்ந்து மூணாவது அணி அமைப்புலாம் சொன்ன பிறகும் கூட இந்தியாவினுடைய நலன் என்பது பாசிசத்தை வீட்டுக்கு அனுப்புவதில் தான் இருக்கிறதே ஒழிய வேறு எதிலும் இல்லை என்பதால் அவர் ஒரு காலத்திலுமே அதில் வந்து அவருடைய நிலையில் மாற்றமே இருந்ததில்லை இந்த நூலை தொகுப்பதற்காக நான் முயற்சி எடுத்த போது முதல்வரிடம் இருந்து ஒரு கட்டுரை கேட்கலாம் என்ற ஒரு ஆலோசனையை அருண் பிரசாத் சொன்னார் ஒரு நூல் தொகுப்புக்கு முதல்வரிடமிருந்து கட்டுரை வாங்குவது அவ்வளோ சுலபம் கிடையாது சரி முயற்சி செஞ்சு பார்ப்போம்னு முயற்சி எடுத்தோம் நான் உள்ளபடியே ஒரு வாழ்த்துறையாவது வரும் என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன் ஆனால் ஒரு நாள் வந்தது அரசாங்க தாளில் அவருடைய அதிகாரபூர்வ லெட்டர் பேட்ல பதினஞ்சு பக்கத்துக்கு கட்டுரை நான் அழகாக கொண்டு போய் விட்டு வச்சிருக்கிறாரு பொக்கிஷம் போல என்ன காரணம் ஒரு பரிப்பகத்தினுடைய ஒரு கட்டுரை தொகுப்புக்கு முதல்வர் ஒரு வாழ்த்து அப்படின்னு முடிக்காம மிக விரிவாக இந்தியாவினுடைய திசை வழியை நாம் எப்படி நிர்ணயித்தோம் இனி எப்படி நிர்ணயிக்கப் போகிறோம் என்பதை அவ்வளவு விரிவாக எழுத வேண்டிய அந்த நோக்கம் என்ன அந்த நோக்கம் தான் திராவிட இயக்கத்தின் நெடுநாள் நோக்கம் தந்தை பெரியார் ஆயிரக்கணக்கான பக்கங்களில் எழுதியிருக்கிறார் பேரறிஞர் அண்ணா ஆயிரக்கணக்கான பக்கங்களில் எழுதியிருக்கிறார் தலைவர் கலைஞருடைய எழுத்துக்கள்லாம் தொகுத்தா இன்னைக்கு நாட்டுடைமை ஆக்கிட்டீங்க தொகுத்தா அனைக்குமா இந்த மூலையிலிருந்து அந்த மூலையிலிருந்து புத்தகங்கள் எடுக்கலாம் அவ்வளவு எழுதியிருக்கிறார் அந்த மரபில் இந்த நாட்டு மக்களுக்கான செய்தியை தகவலை சொல்வதில் ஒரு முழுமையான திராவிட இயக்க பாரம்பரியத்திலிருந்து முதல்வர் அந்த கட்டுரை எழுதி கொடுத்திருக்கிறார் என்றுதான் நாங்கள் வந்து நம்புகிறோம் அதற்காக அவருக்கு எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியும் இந்த நேரத்திலேயே தெரிவித்துக் கொள்வது ஒரு பதிப்பாளராக எங்கள் கடமை இரண்டு விஷயங்கள் மிக முக்கியமானது இந்த புத்தகத்தை கொண்டு வரதுக்கான நோக்கமும் அதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் பெற்ற வெற்றி அது எப்படி கைநழுவி போனது என்பதை தீசா செதல்வருடைய அறிக்கை காட்டுகிறது இன்னும் பல தொகுதிகளில் அவர்கள் எப்படி ஏமாற்றி வெற்றி பெற்றார்கள் ஒருவேளை சரியாக இருந்தால் இந்த முறையே இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைத்திருக்கும் என்பதற்கான எல்லா தரவுகளும் அந்த ரிப்போர்ட்டில் இருக்குது அது ஒரு பக்கம் இருக்கட்டும் ரெண்டு பெரிய சவால்கள் இருக்கிறது நண்பர்களே முதலாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒருவேளை தொகுதி மறுசீரமைப்பு என்கின்ற ஒரு முறை இந்த மோடி அரசு திட்டமிட்டு நடைமுறைப்படுத்தினால் தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களின் எம்பி தொகுதி எண்ணிக்கை குறையும் ஒப்பீட்டு அளவில் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய எண்ணிக்கை மக்கள் தொகை அடிப்படையில் மறுவரையறை செய்யும் போது மிகப்பெரிய அளவுக்கு அதிகரிக்கும் யூபி பீகார் போன்ற மாநிலங்களுக்கு இந்த நாட்டில் நாம் நிரந்தர சிறுபான்மையினராக மாறுவதற்கான எல்லா அபாயமும் இருக்கிறது இது குறித்து நாம் சீரியஸாக ரொம்ப கவனத்தோடு முன்னெடுத்து செல்ல வேண்டும் அந்த மிகப்பெரிய ஒரு கடமை நமது அமைச்சரவர்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் இதன் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம் அது மிகப்பெரிய ஆபத்து நிரந்தரமான சிறுபான்மையினராக நம்ம மாற்றப்பட்டு விடுவோம் இரண்டாவது அதுவும் முக்கியமானது இப்போ பேசுகிறாங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் இது ஏதோ தேர்தலை ஒன்னா வச்சா நமக்கு செலவு கம்மியாகுன்ற விஷயம் கிடையாது ஆர்எஸ்எஸ் பிஜேபியுடைய எஸ் அஜெண்டா என்பது இந்தியாவில் ஒரே அரசாங்கம் தான் இருக்க வேண்டும் ஒரே யூனிட்டரி கவர்மெண்ட் மாநிலங்களே இருக்கக்கூடாது குறிப்பாக மொழிவாரி மாநிலங்களே இருக்கக்கூடாது பிரித்து ஆர் என் ரவி மாதிரி ஏஜெண்டுகளை போட்டு ஆட்சி செய்யணும் மாநிலங்கள் இருக்கக்கூடாது மாநில முதல்வர்கள் இருக்கக்கூடாது மாநிலத்துக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாது என்கிறது அவங்களுடைய நோக்கம் அதை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்கள் ஒளிவு முறையெல்லாம் கிடையாது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நோக்கிய ஒரு நகர்வு அடுத்ததாக இந்த அவர்கள் தொகுதியை மட்டும் மறுசீரமைப்பு செய்ய மாட்டார்கள் அவர்கள் அரசியல் சாசனத்தையுமே மறுசீரமைப்பு செய்ய முயற்சி செய்வார்கள் குறைந்தபட்சம் மத்திய மாநில உறவு என்று பேசக்கூடிய எல்லாவற்றையுமே மறுசீரமைப்பு செய்வார்கள் அப்படி நடந்தால் மாநிலமே இருக்காது அப்புறம் மாநில கட்சி எங்க இருக்கும் எம்பி தொகுதி என்பது முற்றிலும் பிரித்து ஒரு ஐநூறு அறுநூறு அவங்க புது நாடாளுமன்ற கட்டிடத்தையே அப்படி தான் திட்டமிட்டிருக்கிறார்கள் ஒரு எட்நூறு எம்பிக்கள் உக்காரக்கூடிய இடமாக இருக்கிறாங்க எண்ணிக்கை அதிகமாகும் விகிதாச்சாரம் குறையும் என்கிற ஒரு ஆபத்து இருக்கிறது இந்த ஆபத்தை நாம் பேசும்போது இன்று நம்மோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய வடநாட்டை சேர்ந்த கட்சிகள் கூட இதில் நம்மோடு வரமாட்டார்கள் ஏன்னா அவங்களுக்கு லாபம் இருக்கு யூபி எண்பது சீட்டு நூற்றி ஐம்பதாக மாறும் அவங்களுக்கு லாபம் இருக்குது எனவே நாம் எதிர்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதிலும் இந்த இந்த பிரச்சனை தான் அதாவது மாநிலங்கள் இல்லாமல் அழித்தொழிக்கப்படக்கூடிய ஒரு முயற்சியில் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் அதை எதிர்த்து நிற்பதற்கு இந்தியாவில் ஒரே ஒரு தத்துவம் தான் இருக்கிறது அது பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் முன்மொழிந்த கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்கிற தத்துவம் தான் இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கிட்டையும் எந்த எந்த அஜெண்டாவும் கிடையாது நான் யாரையும் குறை சொல்லலை தமிழ்நாட்டை அனைத்து கட்சிகளுக்கும் திட்டம் இருக்கிறது அதை முன்னெடுத்து செல்ல என்பதில் தான் நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கிறோம் எங்களுடைய வெளியீடுகள் அடிப்படையில் அமைந்தவைதான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மாநில சுயாட்சி என்கிற மிகப்பெரிய புத்தகத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் தமிழ்நாடு சட்ட பேரவையில் தலைவர் கலைஞர் கொண்டிருந்த மாநில சுயாட்சி தீர்மானத்தை பற்றிய முழு விவரங்கள் எனவே இந்த நேரத்தில் நான் அமைச்சர் அவர்களிடம் வைத்துக் கொள்ளும் கொள்கிற ஒரு வே வேண்டுகோள் என்னன்னா அனைத்து இந்திய அளவில் இதற்கு நாம் சில செயல்பாடுகளை செய்ய வேண்டும் ஏற்கனவே மொழி உரிமை போன்ற விஷயங்களில் நாங்கள் பல செயல்பாடுகளை செய்திருக்கிறோம் தீஸ்தா செதல்பாத் வந்து கம்யூனிசத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய அனைத்து இந்திய செயல்பாடுகளை செய்திருக்கிறார் இப்படிப்பட்ட நாங்கள் அனைவரும் உங்களோட இருக்கிறோம் கூட்டாட்சிவாதத்தை தன்னாட்சிவாதத்தை மத மத நல்லிணக்கத்தை ஜனநாயகத்தை நாடாளுமன்ற ஜனநாயகத்தை குடியாட்சிவாதத்தை எல்லாம் காப்பு காப்பாற்றுவதற்கான பல அறிவாளர்களை அறிவுஜீவிகளை ஆக்டிவிஸ்டுகளை நீங்கள் ஒன்றிணைத்து இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையான விஷயங்கள் மத நல்லிணக்கம் சமூக நீதி மாநில சுயாட்சி மொழி உரிமை போன்ற விஷயங்களில் அடுத்த மிகப்பெரிய பாய்ச்சலை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் உங்களோடு நாங்கள் எல்லாம் உறுதியாக துணை நிற்போம் அது ஒன்றுதான் சாத்தியம் என்று நினைக்கிறேன் இந்தியாவினுடைய ஒரு இறுதி நம்பிக்கையாக தமிழ்நாடு இருக்கிறது நான் சொல்லல இதுதான் இறுதி கோட்டை இந்த கோட்டையை விழவே விழாது ஆனால் நாம் தனித்த கோட்டையாக மாறிவிடாமல் இந்தியா முழுமையும் உள்ள அனைவரையும் ஒன்றிணைத்து செயல்படுவதற்கான ஒரு மக்களின் இந்தியா கூட்டணியை உருவாக்குவதற்கான செயல்பாடுகளிலே கழகம் முன்னெடுக்க வேண்டும் நாங்கள் எல்லாம் துணை நிற்போம் ஆழிப்பதிப்பக்கத்தினுடைய எல்லா அரசியல் நூல் வெளியீட்டு விழாக்களும் அரசியல் மேடைகள் தான் எங்களுடைய முதல் நூல் வெளியீட்டு விழா ரெண்டாயிரத்தி நடந்தபோது எழுச்சி தமிழ்தோல் திருமாவளன் அவர்கள் தான் நூல் வெளியிட்டார் அந்த நிகழ்விலே இன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் கனிமொழி அவர்கள் அவர்களெல்லாம் வந்திருந்தார்கள் தொடர்ச்சியாக பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் இதற்கு முந்தைய வெளியீட்டு விழா கூட அண்ணா அறிவாலயத்தில் நடந்த டி ஆர் பாலு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நூல் வெளியீடுதான் எனவே இந்த அரசியல் பாதையில் நாம் இணைந்து செயல்பட வேண்டும் உங்களுக்கு துணை நிற்க தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க பல்வேறு அறிவாளர்களும் கலச் செயல்பாட்டாளர்களும் இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூற விரும்புகிறேன் நன்றி